அது அவங்க கட்சிக்கு அவங்க பொதுச் செயலாளர் தேர்வு செய்கிறது அவங்க கட்சியினுடைய முடிவு, உரிமை. அதில் நம்ம கருத்து சொல்ல முடியாது. அது
சார், கௌதமிக்கு வந்துட்டு சில மோடிக்கு வந்துட்டு கடிதம் எழுதியிருக்காங்க, மர்மம் இருக்குன்னு சொல்லி. அதை நீங்க எப்படி
இல்லை, அந்த சந்தேகம் வந்து கௌதமிக்கு மட்டும் இல்லை, நாட்டில் பல லட்சம் பேருக்கு இருக்குது. அதில் எனக்கும் கூட இருக்குது. முதல்வர் வந்து முற்றிலும் முழுதுமாக குணமாயிட்டாங்க அப்படின்னு அப்போலோடைய உரிமையாளர் பிரதாப் ரெட்டி சொல்கிறாரு. முற்று முழுதாக குணமாயிட்டாங்க அப்படின்னா அவங்க விரைவில் அவங்க எப்போ நினைக்கிறாங்களோ வீட்டுக்கு போகலான்னு நினைக்கிறாங்க. அப்போ திடீர்னு உடல் வந்து உயிரே போகிற அளவுக்கு பலவீனம் அடைஞ்சது எப்போது? எல்லாரும் சொல்கிறாங்க எங்களோட அந்த உள்ள சேவை பெண்கள்லாம் எங்களோட நல்லா பேசுனாங்கன்றாங்க, அங்கே இருக்கிற மருத்துவர்கள்லாம் நல்லா பேசுனாங்கன்றாங்க. அப்படி அவ்வளவு பேசுனவங்க வாசலில் மண் சோறு சாப்பிட்டுக்கிட்டு அங்கே யாகம் வளர்த்து கொண்டு அவங்க உயிர் பிழைச்சி வரணுங்கிறதுக்காக வேண்டி கொண்டிருந்த மக்கள் பல லட்சம் ஆயிரக்கணக்காக பால் காவடி எடுத்துக்கிட்டு முளைப்பாரி தூக்கிக்கிட்டு கோயில்களில் போய் வழிபட்டுக்கிட்டு மொட்டை அடித்து கொண்டிருந்த மக்களுக்கு ஒரு வார்த்தை மழை வெள்ளத்தப்போ ஒரு பயிரில் பேசி அனுப்புனது மாதிரி பேச வச்சுருந்தா ஒன்றுமே தெரியாது. இப்போ எதுவுமே தெரியலையே, உள்ளே போனதும் தெரியல, வெளியில் வந்ததும் தெரியல. சட்டசபையில் அவங்க பேசிட்டு வீட்டுக்கு போனதை பார்த்தோம். ஒரு நள்ளிரவில் அனுமதிச்சிருக்காங்க மருத்துவமனையில் செய்தி கேட்டான். மறுபடியும் உயிரற்ற உடலாக தானே ராஜாஜி அந்த அரங்கத்துக்கு முன்னாடி பார்த்தோம். அப்போ இதுக்கு இடையில என்ன நடந்ததுன்னு நமக்கு தெரியலையே. இப்போ பேரறிஞர் அண்ணா அவங்க இறந்துடுறாங்க 1969 பிப்ரவரி 3ஆம் தேதி இறந்துடுறாங்க. உடனே யாரும் முதலமைச்சராக ஆகலை. அது அவங்க அடக்கம் பண்ணதுக்கு பிறகு, முதலமைச்சராக அடக்கம் பண்ணதுக்கு பிறகு பொதுக்குழு கூட்டி பிறகு தான் ஐயா கலைஞர் அவர்கள் முதலமைச்சராக பதவியேற்கிறார். எம்ஜிஆர் அவர்கள் மறைந்தபோது கூட இடைக்கால முதல்வராக ஐயா நெடுஞ்செழியனை அறிவிச்சுட்டு ஆளுநர் குரானா பிறகு தான் அவங்க பொதுக்குழு கூட்டி அப்படி தான் செய்கிறாங்க. உயிர் போன அடுத்த நொடி உடனே பதவி பிரமாணம் எடுக்கிறது. சிறைக்குள்ள இருக்கும்போது அழுது தேமி வெடித்து குலுங்கி அழுது பதவி பிரமாணம் எடுத்தோம். எந்த அமைச்சரும் ஒரு துளி துயரம் இல்லாமல் பதவி இருக்கிற காட்சியை பார்க்க முடியுது. அப்போ குனிஞ்சு கும்பிட்டது, இந்த ஹெலிகாப்டர் நிழலை கும்பிட்டது, அதெல்லாம் ஒரு வெறும் அது பற்று இல்லை, இப்போ அவங்க மேலே இருந்த பிரியம் இல்லை, பாசம் இல்லை, வெறும் பசப்புங்கிற மாதிரி வருது பாருங்கள். அப்போ எந்த மந்திரி உடல் கிடக்கும்போது எல்லாம் அலைபேசியில் வந்து செல்ஃபி படம் எடுத்துக்கிட்டு இருந்ததெல்லாம் நம்ம பார்க்குறோம். அப்போ இது இது புரியலை, இது என்ன மாதிரி மனநிலைன்னே புரியல.
ஏன்னா அவங்க அண்ணன் பொண்ணு தீபா அவங்கள ஓடி பார்க்க அனுமதிக்கல அவங்க.
அதுக்குள்ளே நம்ம போக விரும்பலை. அது பார்க்க அனுமதிக்கல. அப்போ தீபக் வந்து தான் இறுதி காரியம் செஞ்சாரும்பாங்க. அது நமக்கு இல்லை. இறந்து போனது ஒரு தனி மனுஷியாக நம்ம அவங்க தனி ஆளாக இருந்தேன்னு சொல்கிறாங்க, அப்படி பார்க்க முடியாது. 8 கோடி மக்களினுடைய பிரதிநிதித்துவம் பெற்று அவங்க அது வந்து இப்போ எனக்கும் முதலமைச்சர், உங்களுக்கும் முதலமைச்சர், அப்போ அப்படி தானே இருக்குது. அப்போ அவங்களுக்கு என்ன நடந்திருக்குது, ஏன் இப்படி திடீர்னு இப்படி ஒரு உயிரே போகிற அளவுக்கு உடல்நிலை எங்கே பலகீனம் அடைஞ்சிச்சு, எங்கே அந்த வந்துச்சுன்னு தெரிஞ்சு கொள்கிறதுக்கு ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஆர்வம் இருக்குது. அப்படி சட்டுன்னு விட்டுற முடியாதுல்ல. இப்போ நமக்கு என்ன கேள்வி வருதுன்னா, 73 நாள் ஒரு படுத்த படுக்கையாக திரவ உணவே, பெரும்பாலான நாட்கள் திரவ உணவு தான் சாப்பிட்டுக்கிட்டு இருந்த ஒருத்தர் உடல் எடை ஒரு சிறிது கூட குறையலே எப்படி?
அப்போ 70 நாளைக்கு மேலே இருந்தவங்க 68 வயசான பெண்மணி, அவங்களுக்கு முடி நரைச்சிருக்கதா வாய்ப்பு இருக்குது. அப்போ எப்படி முடி கருப்பாக இருக்குது? சரி, இடையில நீங்கள் மைய அடிச்சிங்கன்னா அப்போ மருத்துவம் பார்த்தீங்களா, மைய அடிச்சுக்கிட்டு இருந்தீங்களா? அப்போ பல கேள்விகள் வருது இல்லை. இப்போ அதெல்லாம் என்னன்னு தெரியாத குழப்பம்தான் இப்போ நமக்கு இருக்குது. அது வந்து கௌதமி கேட்குறதுன்னு இல்லை, நானும் கேட்குறேன், என்னை மாதிரி பல லட்சம் பேர் கேட்டுக்கிட்டு இருக்கேன். அந்த தொலைக்காட்சியில் கேட்கல, அவன் பயிரியில் கேட்டுக்கிட்டு இருக்கான், அவன் எழுதிக்கிட்டு இருக்கான்.
சார், இப்போ உடனடியாக அதுக்கு வந்து மத்திய அரசு வந்து ஒரு தீர்வு வரணும் அப்படின்னு சொல்றீங்க.
மத்திய அரசு என்னத்தை தீர்வு வரப்போகுது? மத்திய அரசு என்ன தீர்வு வரப்போகுது? இப்போ நம்ம இப்படி கேட்டுக்கிட்டு இருக்க வேண்டியதுதான். இதுக்கு என்ன தீர்வு, யார் பதில் சொல்ல, யார்கிட்ட போய் கேட்குறது? இதுக்கு நீங்கள் கேட்குறீங்க, நான் சொல்கிறேன், யார் எனக்கு பதில் சொல்லுவா? யார்கிட்ட போய் கேட்குறது? ஏதோ நம்ம மனசுக்குள்ளே நிறைய இதாக இருக்குது, இது இப்படி குழப்பமாக இருக்குது, சரி அதை நம்ம கேட்குறோம்.
ஏன்னா பிஜேபியோட தலையீடு தமிழகத்தில் அதிகமாக இருக்குது, இப்போ கடந்த காலம் அப்படிமா சொல்கிறாங்க.
அது தெரியுதில்ல, வெளிப்படையாக தெரியுதில்ல. இப்போ அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் வந்து இருக்கும்போது ஜிஎஸ்டி மசோதாவை எதிர்க்கிறாங்க, உணவு பாதுகாப்பு மசோதாவை எதிர்க்கிறாங்க, இந்த உதயா மின் திட்டத்தை எதிர்க்கிறாங்க, நீட்டு தேர்வு முறையை எதிர்க்கிறாங்க. இது நாலும் ஒரே வாரத்தில் கையெழுத்தாகி போயிடுது. எப்படி? பொதுக்குழுவை கூப்பிட்டு கூட்டி நிர்வாக பொறுப்பெடுத்து நீங்களே முதலமைச்சராக இருந்து இந்த முதல்வருடைய பொறுப்பெடுத்து நீங்களே நிர்வகிங்கன்னு ஐயா ஓபிஎஸ் கிட்ட கட்சி சொல்லலை. வித்யாசாகர் ராவை கூப்பிட்றாரு, மாலையில் அவர் அறிவிச்சுட்றாரு, நீங்கள் தான் அதை பொறுப்பெடுத்து செய்யுங்கன்ட்டு. அப்படின்னா யார் யார் நடிகர், யார் இயக்குனர்னு தெரியுதில்லை உங்களுக்கு?